AbhiDoc health care AI assistant எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ஃபோனில் வந்து ஏதோ ஒரு ப்ரௌசரில் நீங்கள் டைரெக்டாக போய் abhidoc.com அப்படின்னு அடிச்சிங்கன்னா இது ஓப்பன் ஆகிடும். இந்த abhi.com வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சர்வீசஸ் ஆஃபர் பண்ணுறதுன்றது போட்டிருக்காங்க. இந்த வெப்சைட் வந்து மெயினாக வந்து இந்த ஆப் வந்து ஒரு டாக்குமெண்ட் ஸ்டோர், உங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த டாக்டர்ஸ்க்கும் பேஷண்ட்டுக்கும் ஒரு AI அசிஸ்டண்ட்டாக இது வந்து ஹெல்ப் பண்ணும். இதில் நீங்கள் போய் பேஷண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் போனீங்கன்னா இந்த ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பேஷண்ட் இன்ஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஒரு ஃபைலில் இருந்ததுன்னா அதை ஃபோட்டோ எடுத்திங்கன்னா அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிங்கனாலும் இது வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தானாக கொடுத்துக்கும். இல்லைனா நீங்களும் மேனுவலாக வந்து உங்களுடைய first name, last name, date of பர்த்தை enter பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ராக்ட் பேஷண்ட் இருக்க அந்த ஃபோட்டோவை கொடுத்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு கிளிக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், அந்த இமேஜில் இருக்கிறத எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுச்சு. இதுக்கு தேவையான ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிடும். ரெஜிஸ்டர் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி வந்து 87 காட்டுது. இப்போ நீங்கள் ஏதாவது டீட்டெயில்ஸை போய் அப்டேட் பண்ணுறேன்னா அப்டேட் பண்ணிக்கலாம். இதில் கண்ட்ரின்றதை இந்தியான்றதை மாற்றி அப்டேட் பண்ணுறோம் நம்ம. இப்போ இந்த ஆப்பை வந்து முக்கியமாக எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணதில் இதில் அப்லோடுன்றதை கிளிக் பண்ணி சூஸ் ஃபைல்ஸ் போய் உங்கள் கேமரா யூஸ் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டிஸ்சார்ஜ் சம்மரி காட்டுறோம். இவருக்கு வந்து ஹெட் பெயின் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த இமேஜை நம்ம அப்லோட் பண்ணுறோம். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ், மற்ற மெடிக்கல் ரெக்கார்ட்ஸையும் அப்லோட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனையும் ஒரு லேப் ரிப்போர்ட்டையும் அப்லோட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து அமாக்சிலின், பேராசிட்டமால்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம அப்லோட் பண்ணுறோம். அடுத்ததாக வந்து நம்ம வந்து ஒரு லேப் ரிப்போர்ட், உங்கள் லேப் பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை வந்து அப்லோட் பண்ண போகிறோம். இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் RBC, WBC count, blood sugar லெவல்லாம் எடுத்திருக்காங்க. இதை வந்து நம்ம ஃபோட்டோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறோம். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவாகவும் அப்லோட் பண்ணலாம். இல்லை நீங்கள் எல்லா ஃபோட்டோவையும் உங்களுடைய கேமரா, ஃபோன் கேமரா யூஸ் பண்ணி ஃபோன் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமேட்டு போய் உங்களுடைய ஃபோட்டோஸ் போய் அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரே ஷாட்லேயே நீங்கள் எல்லாத்தையும் அப்லோடும் பண்ணலாம். இது உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இது ஒரு வாட்ஸ்அப் மாதிரி தான். நீங்கள் எப்படி வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆப்குள்ளார போய் ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் ரெக்கார்டு வந்திருக்கு. அதில் வந்து உங்களுடைய ஹெட் பெயின், ஃபீவர் வந்திருக்கு, உங்களுக்கு மலேரியா, ஃபிலேரியா முன்னாடி வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் காட்டுது. அதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ப்ரிஸ்கிரிப்ஷன் போய் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிஸ்கிரிப்ஷனில் என்ன அப்லோட் பண்ணோமோ அந்த மெடிசன்ஸ் எல்லாத்தையும் இங்கேயும் அப்லோட் ஆகிருக்கு. அதே மாதிரி லேப் ரிப்போர்ட்ஸ் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணியிருக்கு.
இது போல் உங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி அதால் ஈஸியாக ரெட்ரீவ் பண்ணுறதுக்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆப்பை. இந்த ஆப்பை நீங்கள் ஏன் யூஸ் பண்ணணும்? உங்களுக்கு வந்து ஒரு நோய் வரும்போது ஒரு டாக்டரை பார்க்கும்போது அந்த 15 நிமிடத்தில் அந்த டாக்டர் வந்து உங்களுக்கு சிறந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவர் வந்து உங்களுடைய இம்யூனேஷன் ஹிஸ்ட்ரி, பிறந்ததுலேருந்து இம்யூனேஷன் ஹிஸ்ட்ரி, நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு வந்த வியாதிகள், அதற்காக என்னென்ன மாத்திரைகள் சாப்பிட்ருக்கீங்க, ப்ளஸ் இது வரைக்கும் உங்களுடைய பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் ஹிஸ்ட்ரி, இது வரைக்கும் யூரின் ரிசல்ட்ஸ் என்ன, அதுபோல் இது வரைக்கும் என்னென்ன டெஸ்ட்லாம் எடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் ஹிஸ்ட்ரிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அது இன்னும் உதவியாக இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம்.